முருகர் துணை, Samy Realestate, பல்லடம். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து குண்டடம் தாராபுரம் NH ரோட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. துத்தேரிபாளையம் பகுதியில் இந்த சைட்டு இருக்குது. பல்லடத்துலேருந்து 10 கிலோமீட்டருங்க. அது NH 4-way track அப்படிங்கிறதுனால நம்ம 10 நிமிஷத்துலேயே ட்ராவல் பண்ணலாம். இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. புதுசாக லாஸ்ட் வீக் தான் இந்த சைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. DTCP, RERA அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டுமனை பிரிவுகள். இந்த லேண்டு வாங்குறதுனா நம்ம லோன் போட்டு கூட பேங்க்கில் லோன் போட்டு வாங்கிக்கலாம். இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் எல்லா வசதிகளுமே இருக்குது. சுற்றி காம்பவுண்டு, 30 அடி தார் சாலை, street light, drainage, water tank, water tap, CCTV camera, gated community சைட்டுங்க இது. மொத்தம் 34 சைட்டுகள் மட்டுமே இருக்குங்க, விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சைட் பிடிச்சிருந்தா அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டுமனை பிரிவுகள் இது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா சைட்டு. மொத்தம் 34 சைட்டு மட்டுமே விற்பனைக்கு இருக்குது. துத்தேரி பாலத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு Samy Realestate Palladam 7708510211 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சைட்டோட விலை பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் சொல்லக்கூடிய விலை ஒரு சென்ட்டின் விலை 3 லட்சம் மட்டுமே, 3 lakhs only. Cent பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டு, 4 சென்ட்டு, 5 சென்ட்டு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. மேலும் உங்கள்கிட்ட இடம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.